நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுல ரொம்ப பெருமை அடைகிறோம். ஏன்னா அது ஒரு நினைவு நாளாக இல்லை. தாசரி சொன்ன மாதிரி உதவி செய்வது அதான் முக்கியம். சோஷியல் ஒர்க்குங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் திங்ஸ். அவருடைய பேரில் அவர் பிறந்த நாளோ நினைவு நாள்லையோ இன்னைக்கு உள்ளே போயிட்டு வந்தேன், மெடிக்கல் கேம்ப் நடக்கு. அந்த மெடிக்கல் கேம்பில் நம்மளுடைய கலைத்துறையை சேர்ந்தவர்கள் அல்லாமல் ரசிகர்கள் எல்லாரும் உள்ளே இருக்காங்க. இதில் ஒரு பெரிய சுயநலமும் இருக்குது எனக்கு. தென்னிந்திய நடிகர் சங்கத்திலேருந்து ஒரு ஐம்பது பேர் வந்திருக்காங்க. இதில் அவங்களுக்கும் மருத்துவ கொடுக்குறாங்க, ரொம்ப நன்றி. தாசரி உள்ள எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் காமிச்சார். ஏன்னா தாசரியை பொறுத்தவரையில் அவர் என்ன சொன்னார், நேர்மை என்ன, அவரோட பழகிட்டு இருக்கிறதுனால தான் நாங்களாம் நேர்மையாக இருக்கோம் என்று சொல்லலாம். ஏன்னா ஒருத்தரை பழக தெரிஞ்சுக்கணும், ஒருத்தரை வேணும்னா அவருடைய நண்பரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டா அவரை பற்றி தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லுவாங்க. நான் அவருடைய நட்பில் இருக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். தவறான வார்த்தைகளோ தவறான செயல்களோ தவறான சஜஷனோ இருக்காது அவர்கிட்ட. எல்லாமே நல்ல ஒரு பாசிட்டிவ் மைண்டோடு தான் இருப்பார். அதே போல் நிறைய பேசலாம். ஆனால் அதே போல் அண்ணன் என்னுடைய சகோதரர் சட்டமன்ற உறுப்பினர் மயிலாப்பூர் தா வேலு அண்ணன் வந்திருக்காரு. எப்படி வந்தாருன்னு எனக்கே புரியல. ஏன்னா இதே மாதிரி சூழ்நிலையில் பத்து நிமிஷத்துக்கு ஒரு இடம் மாறிக்கிட்டே இருப்பாங்க அவங்களாம். நாங்களாவது எப்போது ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி, ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி, ஒரு நாளைக்காவது ஒரு நிகழ்ச்சி வச்சுப்போம். அவர் ஒரு நாளைக்கு பத்து நிகழ்ச்சி வச்சுப்பார் வேலு. ஏன்னா ம அந்த தொகுதி அப்படி, மயிலாப்பூர் தொகுதியே அப்படி. வேலன் அவர்களுக்கும் ஐயா சிறப்பு விருந்தினராக கலந்திருக்கும் சந்தோஷம் ஐயா அவர்களுக்கும் doctor Premkumar, Jeganathan, master Prabhakaran. Master பிரபாகரனை பார்த்த உடனே கேபி சார் ஞாபகம் வந்துடும். ராஜேஷ் என்ன வர முடியல, மருத்துவமனையில் இருக்கார், நல்லா இருக்கார். ஏன்னா நேற்று காலையில் கூட அவர்கிட்ட பேசினேன். அவர் இருபது நாளைக்கு முன்னாடி நம்ம கோயம்புத்தூரில் போகிறப்போ உடல்நிலை சரியில்லாமல் அட்மிட் ஆனார். இப்போ நல்லா இருக்கார். அதே மாதிரி அண்ணன் சிவன் சீனிவாசன், ரமேஷ் கண்ணாண்ணா, அது எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி, பூவிலங்கு மோகன், அவங்க தான் என்னை கூப்பிட்டது. மற்றும் ரசிகர்கள் கேபி பாலச்சந்தர், கேபி சாருடைய ரசிகர்கள் எல்லாருக்கும் என்னுடைய முதல் கண் வணக்கம். இங்கே எல்லாரையுமே நான் கிரியேட்டராக தான் பார்க்குறேன். கேபி சார் எப்படியோ அதே மாதிரியாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இதில் பல பேர் அவங்க கூட ஒர்க் பண்ணியிருப்பீங்க, அவங்களுடைய நண்பராக இருந்திருப்பீங்க, அந்த படத்தில் நடிச்சிருப்பீங்க. நடிகர்களுக்கு மட்டுமல்லாமல் அனைத்து டெக்னீஷியன்லேருந்து கூட நிறைய பேர் வந்திருக்காங்க, நான் பார்த்தேன். ஸோ அவர் மேல் மீது உள்ள அன்பு தான் காரணம். கே இவர் தாசரி சொன்னார், நான் எல்லாருக்கும் சார்ஜ் போல் இருப்பேன்னு. கேபி சார் ஃபங்க்ஷனுக்கு வந்தாவே சார்ஜ் ஏறிடும் ஃபஸ்ட்டு. ஏன்னா நான் கேள்விப்பட்டிருக்கேன், நான் அவர் படத்தில் நடிச்சதில் எங்கள் அப்பா நடிச்சிருக்காரு.
அந்த செட்டே டென்ஷனில் இருக்குமா, கேமராமேனிலேருந்து கேபி சார்லேருந்து அந்த அந்த கிரியேட்டர், அந்த அந்த சீனு, அந்த அவுட்டர் யூனிட்டு எல்லாமே அந்த சீனு முடிகிற வரைக்கும் அந்த டென்ஷன்லேயே இருக்குமா. ஸோ சார்ஜ் இருந்தால் தான் டென்ஷன் அப்படி நிற்க முடியும். ஸோ அந்த சார்ஜ் வந்து கேபி சாருடைய இன்னைக்கு நினைவு நாளில் வந்து அதை பற்றி சொல்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. மெடிக்கல் கேம்பு ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சி இது. பின்னாடி எல்லா கண் பார்வை, ஹார்ட், கார்டியாலஜிஸ்ட் எல்லாமே வந்திருக்காங்க. முடிஞ்சால் நான் கூட ஃபஸ்ட்டு போய் பிபி பார்த்துட்டு தான் போக போகிறேன். ஏன்னா அரசியல்வாதிக்கு எல்லாம் பிபி இருக்கும். ஆனால் எங்களை போன்ற நாங்கள் எடுத்த ட்ரைனிங் வந்து எங்களுக்கு அப்படி இல்லை. அடுத்தவங்க தான் நாங்கள் பிபி வர வைப்போம், அது வேலுக்கு தெரியும். ஏன்னா நான் வந்து சில விஷயங்களில் வந்து இப்பெல்லாம் எழுதி வச்சு நாங்கள் கொண்டு வந்துடுறோம், படிச்சிடுறோம், சிக்கலை மாட்டிக்கூடாதுன்னு. ஏன்னா அப்படி நாங்கள் மாட்ட மாட்டோம், இருந்தாலும் பேசாததை பேசுனாங்கன்னு சொல்லி ஒரு அதை ஒரு கிரியேட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த சங்கத்தை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா கேபி சார் ஒரு டைரக்டர், இயக்குனர். அந்த கேபி சார் இயக்குனர் அந்த இயக்குனர் ரசிகர் தான் வச்சிருப்பாங்க பொதுவாக. ஆனால் இது அப்படி அல்ல. அவருடைய சங்கத்தில் பார்த்தீங்கன்னா டாக்டர் இருக்காங்க, எல்லா பேரும் மிக்ஸ், நடிகர்கள் இருக்காங்க, இயக்குனர் இருக்காங்க, எல்லாருமே சேர்ந்து ஒரு சங்கம். அந்த சங்கத்தில் ஒரு பயன்கள் வந்து பாருங்க. எனக்கு நான் நிறைய எங்கள் நடிகர் சங்கம் இருக்கு, நாங்கள் வந்து நடிகர் சங்கத்தில் மெடிக்கல் கேம்ப்ல நடத்துகிறோம். ஆனால் மெடிக்கல் கேம்ப் மேலே இப்போ ரெண்டு இதை இப்போ திறந்தாங்க. அது என்னன்னு கேட்டேன். ரசிகர்களுக்கு இந்த மெடிக்கல் கேம்புக்கு உண்டான ஐடென்டி கார்டு கொடுக்க போறோம் அப்படின்னு சொன்னாங்க. பெரிய விஷயம் உண்மையாவே. சங்க உறுப்பினர்களுக்கு செய்யறது மட்டும் இல்லாமல் இது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அதே மாதிரி கேபி இவரு நம்ம தாசரி சொன்ன மாதிரி ரசிகர்கள் வந்து ரசிகர்கள் யாருக்கு ரசிகர் மன்றம் வைப்பாங்கன்னு சொன்னா ஹீரோக்களுக்கு தான் வைப்பாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் எல்லாம் நான் பார்க்குறேன். ஆனால் பாலச்சந்தர் சாருக்கு இயக்குனருக்கு ஆல் இண்டியா லெவலில் இன்னைக்கு வச்சிருக்காங்கன்னா ஒரு அது பெரிய விஷயம்தான். நான் அதை ரொம்ப ம பெருமையோட இதை நான் வந்து ஏற்றுக்கொள்கிறேன். அதே மாதிரி கேபி அவர்களை வந்து நான் எப்பவுமே நானும் அவருடைய ரசிகனாக தாங்க வந்து வரேன். அதே கேபி அவர்களை வந்து பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் வழியில் தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா சினிமா காரணம் என்னன்னா, சினிமா என்றாலே பொழுதுபோக்கு என்று இருந்த இருந்ததை புரட்சிக்கு பயன்படுத்தி கொண்டார்கள். அதே போல கேபி சார் வழியில் தன்னுடைய பாணியில் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுவார், கிரியேட் பண்ணுவார். உங்களுக்கு குறிப்பாக பெண் விடுதலை, அவர் படத்தில் பார்த்தீங்கன்னா பெண் விடுதலை, பெண்ணுக்கு சம உரிமை, சாதி வேறுபாடுகள் உள்ளிட்ட பல கருத்துக்களை துணிச்சலாக சொல்ல சொல்லவர். அது பிரச்சாரமாக இல்லாமல் ரசிக்கும்படி சொன்னது அவருடைய சாதனை. அவரில் படங்களில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா திருக்குறள், ஏதாவது ஒரு ரெண்டு படத்துல திருக்குறள், ரெண்டு பட திருக்குறள் இருக்கும். அது ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருக்கும், அந்த சீனோட வரும் அந்த திருக்குறள். அதே போல ரஜினி, கமல், ராஜேஷ், ஏன் அது வரை காமெடி நடிகராகவே இருந்த நடிகர் ராஜ் நடிகர் நாகேஷ் அவர்களை நீர்க்குமிழி படத்தின் மூலமாக கதாநாயகியை மாற்றியதே கேபி தான், டைரக்டர் ஐயா தான். இன்றெல்லாம் சொல்றாங்க நிறைய பேர் கதாநாயகி சில ஹீரோயினை மையப்படுத்தி படங்கள் புதுமை என்கிறார்கள். இப்போ நிறைய ஹீரோயினை வச்சு படம் எடுத்து புதுமைங்கிறாங்க. ஆனா அதை நைன்டீன் செவன்டிலேயே கேபி சார் வந்து செய்து விட்டார். சிந்து பைரவி, உன்னால் முடியும் முடி முடியுமா, எதிர்நீச்சல், நீர்க்குமிழி, வறுமை நிறம் சிகப்பு, அவள் ஒரு தொடர்கதை, தண்ணீர் தண்ணீர், அதெல்லாம் எவ்வளவு பெரிய படம், அதெல்லாம் மறக்க முடியுமா என்ன? முடியவே முடியாது. சும்மா மனசு ஒரு மாதிரி கஷ்டமா இருந்துச்சுன்னா அடிக்கடி நீங்க பார்க்க, நான் பார்த்துட்டு இருப்பேன், தில்லுமுள்ளு படம் பார்த்து பார்ப்பேன், ரிலாக்ஸ் ஆயிடுவேன். ரஜினி சாரை அப்படி காட்ட முடியுமா பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா காமிச்சிருப்பார் அவர். அதுல தேங்காய் சீனிவாசன் எங்க ஊருக்கார அவரு, ஸ்ரீவைகுண்டம் புதுக்குடி. இப்போ ஸ்ரீவைகுண்டம் தான் எங்க தூத்துக்குடியிலே பாதி காணாம போயிடுச்சு. அவர் எங்க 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 ஊ எங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரர் தான் தேங்காய் சீனிவாசன். எங்க ஸ்ரீவைகுண்டம் புதுக்குடியில தான் எங்க இதுல இருந்தாரு. அந்த புதுக்குடி மக்களை பத்தி இன்னைக்கு நிறைய பத்திரிகை நண்பர்கள் வந்து நிறைய எழுதியிருக்காங்க. என்னன்னா உண்மையிலேயே அவங்களும் கஷ்டப்பட்டுக்கிட்டு அங்க வந்த ட்ரெயின்ல வந்த பயணிகளுக்கு சாப்பாடு எல்லாம் கொடுத்ததுன்னு சொல்லியிருக்காங்க. அது அந்த நேரத்தில் சொல்ற ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அதே போல ஒன்பது தேசிய விருதுகள், பதிமூணு பிலிம்பேர் விருதுகள், பத்மஸ்ரீ, தாதா சாஹேப், இதெல்லாம் வந்து யாராலும் இந்த அளவுக்கு பெரிய ஒரு பரிசுகள் வாங்கி தேசிய விருதுகள் வாங்கினது ஐயா பாலச்சந்தர் தான் நினைக்கிறேன். இன்று அவர் இல்லை என்றாலும் அவர் படங்கள் மூலம் அன்றும் இன்றும் கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கும் அவர் படம்லாம். அவருடைய நிலைவை போற்றி என்னை கூப்பிட்டு இந்த இந்த நிகழ்ச்சி கூப்பிட்டிய அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நாங்கள் இங்கே ஒரு மருத்துவராக ஒரு ரெண்டு மூணு விஷயம் மட்டும் இதை தொடர்புடையதை நாங்கள் பேசணும்னு நினைச்சிட்டு இருக்கிறேங்க. பொதுவாக வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகுங்கிறதா பழமொழி நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த நேரத்துல நோய்களை குணமாக்குற ஒரு மருத்துவரா எங்களுக்கு நாங்க சில நேரம் சோர்வடைய நேரத்துல, சில நேரம் சந்தோஷமா இருந்தாலும் சரி, வருத்தமா இருக்கிற நேரத்துல நாங்க பார்க்கக்கூடிய படம் வந்து இயக்குனர் சிகரவனுடைய படம் தான். அதுல குறிப்பிட்டு சொல்லணும்னு பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டூ சூப்பர் ஸ்டார் நடிச்ச தில்லு முள்ளு படம். இதுவரை நான் ஒரு ஐநூறு அறுநூறு தடவை மேல பார்த்துருப்பேங்க. இது உண்மை. ஒவ்வொரு தடவையும் அந்த படத்தை பார்க்கும் போதுமே இன்னைக்கு பார்த்துட்டு மத்தியானம் பார்த்தா கூட அது புதுசா பார்க்குற மாதிரி இருக்கு இந்த படம். அது இந்த ஜெனரேஷன்ல இருக்கிற டைரக்டர்ஸ் கூட அது எடுக்க முடியுமா அப்படிங்கிறத ஒரு பெரிய கேள்விக்குறி. அதனாலதான் அவருக்கு இயக்குனர் சிகரங்கிற அடையாளத்தை கொடுத்திருக்கிறோம். சிகரங்கிறது அடையா அடைய முடியாத ஒரு இடத்துல இருக்கக்கூடிய இடத்துக்கு பதிலா சிகரம்னு வச்சுக்கிறதுனால அந்த நேரத்துல நேற்று இரவு கூட ராஜ் டிவியில நானும் என் மனைவியார், அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க கேரளா மாநிலத்திலிருந்து வந்திருக்கும் என்னோட மனைவியார் அவர்கள், மனதில் உறுதி வேண்டும்ங்கிற படம் வந்து நேற்று ஓடிட்டு இருந்தது. பொதுவாக நாங்கள் தமிழ் படம் பார்க்கறது இல்லை. நேற்று நாங்கள் நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து ஒரு ரெண்டு மூணு சீன்ஸ் அதில் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்தா கூட என்னை சேனல்ல மாத்தி விடலை என்னோட மனைவியார். அவ்வளவு இன்வால்வ் ஆகி அந்த படத்துல பெண்களுக்கு எப்படி சம உரிமை கொடுத்து ஒரு பெண் ஒரு கஷ்டப்பட்டு இந்த சமுதாயத்துல எப்படி முன்னுக்கு வராங்கிற படத்துல அந்த படத்தை முழுமையாக உட்கார்ந்து பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சேன். என்ன அடுத்த நாள் காஃபி கேட்கும் போது நீயே போய் போட்டு குடிச்சிக்கேன்னு சொல்லிட்டாங்க. அது இனிமேல் நாங்க உட்காந்துட்டு ஒரு மணி நேரம் நான் மாத்தி மாத்தி நாங்க போட்டு குடிச்சுக்கிறோம்னு சொல்லி ரெண்டு நேரத்துல இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில உங்க கூட சேர்ந்து நானும் பங்கு பெற்றதுல ரொம்ப சந்தோஷம் அடைந்து, கலை இந்த உலகத்துல இருக்கிற வரலும் இந்த உலகத்துல இருக்கிற வரலும் இயக்குனர் சிகர அவருடைய சாதனைகள் நம்ம கூடவே இருக்கும். வரவேற்புரை கொடுத்த நபர் சொன்ன மாதிரி, இந்த நண்பர் சொன்ன மாதிரி இது ஒரு துக்க நாளாக இல்லாம அவர் நம்ம கூடயே தான் இருக்கிறாரு. இன்னும் இப்ப இருக்கிற ஜெனரேஷன் டைரக்டர்ஸ்க்கெல்லாம் அவர் பெரிய உதாரணமாக இருக்கிறாருன்னு சொல்லிக்கொண்டு இந்த பெரிய வாய்ப்பை கொடுத்த அனைத்து பெரியவர்களுக்கும் இங்க இருக்கின்ற கலைஞர் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடுவதற்கு நன்றி, வணக்கம் sir.
Thank you sir. அடுத்ததான் இறைவன் எங்க இருப்பான் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். தூணிலையும் இருப்பான் துரும்புலையும் இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லவே இல்லைன்றது என்னோட வாதம். யார் நம்புறீங்க? சின்ன குழந்தைய அவ்வளவு சீக்கிரம் சிரிக்க வைக்க முடியுமா? வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி வயசான தாத்தா பாட்டிங்க சிரிக்க வச்சு அழகு பார்க்கறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். அந்த இடங்கள தங்களோட சிறப்பான நடிப்பால அழகான காமெடியால எல்லாரையுமே சிரிக்க வச்சிட்டு இருக்காங்க நம்ம சார் நடிகர் ரமேஷ் கண்ணா அவர்களை சிறப்புரையாற்ற அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இவ்வளோ பில்டப் தேவையா? எல்லோருக்கும் வணக்கம். முக்கியமாக அந்த பாலச்சந்தர் சாருடைய அந்த மன்றத்துக்கு பெரிய நன்றி தெரிவிச்சுக்கணும். ஏன்னா மனுஷனுக்கு ரொம்ப முக்கியமே வந்து கல்வியும் மருத்துவம் தான். அந்த மருத்துவத்துக்கு ஒரு கல்வி ஏற்பாடு பண்ணுறாங்க பாருங்க, அதுக்கே உங்களுக்கு ஆயிரம் கொடுத்துட்டு புண்ணியம் இருக்குது. இந்த நேரத்தில் பாபு சாருக்கு சரி, மோகன் சாருக்கு சரி, ஐயாவுக்கு சரி, எல்லாருக்குமே என்னோட வணக்கம் தெரியும். அதுவும் விஜிபி சார் வந்திருக்கிறாரு. அவர் எல்லா இடத்துலையும் அவரை பார்ப்பேன். அவர் எப்பவுமே என்னை ஆசீர்வதிப்பார். அவர் ஆசீர்வாதம் இன்னைக்கு எனக்கு இருக்கு சார், ஓகேவா? அதே மாதிரி பழனி அண்ணே, நீங்கள் தான் சைலண்ட்டாக எல்லா காரியத்தையும் முடிக்கி விட்டுட்டு அவரும் பாபுவும் வேலையை எடுத்து ஜாலியாக பின்னாடி வந்துடுவாங்க பாருங்க. பரவாயில்ல, நல்லபடியாக அவர் பேசுறது வாய்ப்பு கொடுத்த ரொம்ப சந்தோஷம். டாக்டர் வந்து இப்போ டாக்டர் மாதிரி பேசல, அவர் அவர் ஸ்பீக்கர் மாதிரி பேசிட்டு போயிட்டாரு. அதே மாதிரி வந்துட்டு போன ஐயா சட்டமன்ற உறுப்பினர் முரளி அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். பூச்சி முருகன் ஐயா இப்போ சொல்லணும்னா ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் சொன்னாருன்னா காரணம் வந்து ரெண்டாவது பையனுக்கு பொண்ணு பார்க்கறது ஒரு முக்கியமான பங்காற்றிருக்கிறார். அதை அவர் எதிரில் சொல்லிச்சு அவர் போயிட்டாரு. இருந்தாலும் நீங்கள் அதை கிளிப்பில் கட் பண்ணா போட்டுருங்க, ஓகே?
நல்ல விஷயம் மோகன் சார். இல்லை இல்லை அது உண்மைதானே. கண்ணப்பன் அவர் எங்கூட ரொம்ப ஒர்க் பண்ணிருக்கார், நிறைய படங்கள் ஒர்க் பண்ணிருக்கார். சத்யன் சார் ஆகட்டும், நேசன் சார், சிவன், எல்லாருமே ரொம்ப முக்கியமான அந்த ஹைகோர்ட் வக்கீல் அம்மா மேடம் அவர்கள் எல்லாருக்குமே நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன் பாலச்சந்திரன் சார் இவ்வளோ பெரிய பேர் கிடைக்குதுன்னா, ஒரே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, மூணு டைரக்டர் தான் எங்களுக்கு தெரியும் தமிழ்ல. ஒன்று ஸ்ரீதர், அப்புறம் பாலச்சந்தர், அப்புறம் பாரதிராஜா. மூணு பேர் தான் டைரக்டர்ஸ். ஏன் அந்த மூணு பேர் மட்டும் ஒரு பேர் சொல்லி பார்க்கலாம்? நிறைய டைரக்டர்ஸ் போகிறாங்க, கோடி கணக்காக சம்பாதிக்கிறாங்க, ஆனால் அவங்க பேர் இல்லையே. நல்லா யோசிச்சு பாருங்க, இவரே தான் நிறைய பேருக்கு வாழ்வு கொடுத்திருக்கிறார்கள். அதான் உண்மை. ஸ்ரீதர் சார் தான் நிறைய புதுமை அறிமுகப்படுத்திருக்கார் ஜெயலலிதா வந்து. அதே மாதிரி பாலச்சந்தர் சார் கிட்டத்தட்ட நூறு பேர் அறிமுகப்படுத்திருக்கிறார். அதே மாதிரி பாரதிராஜா எத்தனை இயக்குநர்கள் வரைக்கும் அறிமுகப்படுத்திருக்கார். அதனால தான் அவங்க என்னைக்குமே சினிமா இருக்கிற வரைக்கும் அவங்க யாருமே மறக்க முடியாது. அதான் உண்மை. பாலச்சந்தர் சார் கூட நான் வந்து ஒர்க் பண்ண ரொம்ப ஆசைப்பட்டேன். டெய்லி வாரன் ரோட்டுக்கு போவேன், சைக்கிள் எடுத்துக்கின்னு போனால் கால் ரூபா கொடுத்துட்டு அடுத்த படத்தை வாட தரேன்னு, அப்புறம் மறந்துடுவார். அப்புறம் நேராக பாரதிராஜா வீட்டுக்கு இப்படியே சுற்றிட்டே இருப்பேன். ஒரு வருஷம் போயிருக்கேன் நான் சைக்கிளில், ஒரு வருஷம் போயிருக்கிறேன். அந்த சைக்கிள் நீ கன்னிவாசியில் பார்க்கலாம், நான் தள்ளிட்டு வருவேன் அந்த சைக்கிளில். அப்படி அப்போ ஒரு முறை வந்து படைப்பாளி தகராறு வந்துச்சு, பெருசி தகராறு வந்துச்சு. அதில் என்ன ஆச்சுன்னா, எல்லா டைரக்டர்ஸும், சங்கர் டைரக்டர்ஸும் எல்லா டைரக்டர்ஸும் ஒரே இடத்துல ஆட்சி தியேட்டரில் ஒரே இடத்துல டெய்லி காலையில் மீட் பண்ணுவோம், சாப்பிடுவோம், தூங்குவோம், டிஃபன் சாப்பிடுவோம், காஃபி சாப்பிட்டு. அப்புறம் நான் தான் அனௌன்ஸ் பண்ணுவேன், நேரம் வாங்க வாங்க ரெடி வாங்க, அடுத்த மீட்டிங் போகலாம், எல்லாம் உள்ள வருவாங்க. ஆ டீ டீ சாப்பிடலாம், டீ சாப்பிடலாம் அப்படின்னு இப்படி இப்படி எல்லாத்துக்கும் நான் தான் அனௌன்ஸ் செய்கிறார். பாலச்சந்திரன் என்னை பார்த்துட்டே இருப்பார், இவனை பயங்கர வேலை பண்ணுறானே அப்படின்னு. அப்புறம் ஒரு சின்ன பிரச்சனை நடந்துச்சு பாலச்சந்திரன் சாருக்கும் பாரதிராஜாவுக்கும். பாரதி நீ தலைவராயிரு, நான் வந்து ஆலோசகர் அப்படின்றார் பாலச்சந்தர். உடனே பா பாரதிராஜா சொல்றாரு, ஆ நீங்க தான் தலைவர், அது எப்படி நான் என்ன வந்து தலைவர் சொல்றேன், நீங்க தான் தலைவர். இந்த பிரச்சனை நடந்துட்டே இருக்குது, எல்லாரும் சொல்றாங்க. நான் நேரம் வந்து அமைதியா இருங்க, எல்லாம் அமைதியா இருங்க. பாலச்சந்தர் சார் பார்த்து சொன்னேன், ஹலோ கேக்குதா? பாலச்சந்தர் சார் பார்த்து சொன்னேன், சார் நீங்க தலைவர், பாரதிராஜா செயலாளர், வாங்கப்பா இல்லை டீ சாப்பிட போய் வாங்க. டேய் நான் பதிலே சொல்லிடுறேன், நீங்க என்ன சொல்றேன், நாங்களே சொல்லிட்டேன், வெளியே போயிட்டேன். அப்படியே சிரிச்சுட்டு பார்த்தாரு, இந்த பையன் ரொம்ப பெரிய ஆளாகன்னு சொல்லிட்டு. அப்புறம் அவர் தான் எனக்கு முதல்ல பேஜர் வாங்கி கொடுத்தாரு, நீ வா என் வீட்டுக்கு வா அப்படின்னாரு. ஏன்னா நிறைய நிறைய கருத்துக்களை சொல்லுவாங்க நேரத்தில். வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போன பின்னாடி கெஸ்ட் ஹவுஸ் போய் உட்காரு அப்படின்னாரு. சரி போய் உட்கார்ந்தேன். யாரோ பின்னாடி வந்தார். வந்து பார்த்துட்டு, யார் சீட்டில் உட்காந்துருக்கேன் தெரியுமா அப்படின்னு. ஐயோ தெரியாம அவர் சீட்டில் உட்காந்துட்டேன் போல இருக்கு, சாரி சார் மன்னிச்சுங்க சார். இல்லைடா அனந்த் சீட்டில் உன்னை உட்கார வச்சிருக்கிறேன், இனிமேல் நீ தான் எனக்கு அனந்த் மாதிரி எல்லா கதைக்கும் நீ டிஸ்கஸ் பண்ணணும், நீ தான் நம்ம திரைக்கதை அமைக்கிறோம், படம் எடுக்கிறோம் அப்படின்னாரு. அப்படி ஒரு கதையை நாங்கள் ரெடி பண்ணோம் கார்த்திக் வச்சு. அந்த படத்துக்கு பேரு தாலி கட்ட நேரம் எப்போ.
ஆனால் அதுக்கு நேரமே வரல கடைசி வரைக்கும். ஏன்னா அவர் பிஸி. அதுக்கப்புறம் நான் இன்னொருத்தர் நடிப்பில் விக்ரம் சார் புண்ணியத்தில் நடிகர் ஆகிட்டேன்னா அப்புறம் எங்கே பார்த்தா திட்டுவார், டேய் நடிப்புக்கு போகணும் அப்படியே டான்ஸ் மறந்துட்டியா ஏன் அப்படி திட்டிகிட்டே இருப்பார் என்னை பார்க்கும்போதெல்லாம். இல்லை சார் ஏதோ ஏதோ காசு கொடுக்குறாங்க, டென்ஷன் இல்லாமல் போயிடும் சார், அப்பப்போ ஜூஸ் வேறு கொடுக்குறாங்க, இப்போ லேட்டஸ்ட்டாக கேரள் வேறு கொடுக்குறாங்க சார் தூங்குறதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் பாலச்சந்திரன் சார் வந்து அவரோட மனசில் நான் எப்பவுமே இருக்கிறேன், அது மாற்று கருத்து கிடையாது. அற்புதமான ஒரு நிகழ்ச்சி நடத்தீங்க. தாசரதி ரொம்ப அற்புதமாக பேசுகிறேன் எல்லாரை பற்றியும். அவரை பற்றி எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம்னா, ஆண் பையன்ற படத்தில் நான் தான் அவரை முதல் முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணேன். எம்ஆர் சன்னு சின்ன பையனா. அதுக்கப்புறம் வேதம் படத்தில் பெரிய ஆக்டர் ஆகிட்டார் அவர். அதனால் அவருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். தாசரதி அற்புதமாக பேசுறீங்க, ஆச்சரியமா இருக்கு, நீ இவ்வளோலாம் பேசுறீங்க. ஆனால் எனக்கு இன்னும் அந்த பையன் தான் முகம் தான் ஞாபகம் வருது, குழந்தை முகம் தான் ஞாபகம் வருது உன்னை பார்க்கும்போதெல்லாம். ரொம்ப நன்றி. இந்த இடத்துல கலந்துக்கிட்டு கலைஞர் நூறுன்னு ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, அதற்கான வேலை.